காசாவில் கடுமையான பஞ்சம் தலைவிரித்தாடுவதால் உணவு குடிநீருக்காக ஒவ்வொரு நொடியும் மக்கள் திண்டாடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஐநா விடுத்த எச்சரிக்கை, பிற நாடுகளின் வலியுறுத்தல் காரணமாக தினமும் 10 மணி நேரம் போர் நிறுத்தம் செய்வதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது.
கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதியன்று தெற்கு இஸ்ரேல் மீது hamas கண்மூடித்தனமாக நடத்திய தாக்குதலில் 1200 பேர் கொல்லப்பட்டனர். 251 பேர் பிணை கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் காசா மீது போர் தொடுத்தது. hamas பயங்கரவாத குழுக்களை அழித்தொழிக்க மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேலிய படையெடுப்பு காசா முனையை சின்னாபின்னமாக்கியுள்ளது. உருக்குலைந்த கட்டடங்கள், தலைவிரித்தாடும் உணவு பஞ்சம், பட்டினியால் பலியாகும் உயிர்கள் என கற்பனைக்கு எட்டாத பாதிப்பு காசாவை முடக்கி போட்டுள்ளது. தொடர்ந்து போர் நீடித்து வரும் நிலையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலால் காசாவில் பலியானோர் எண்ணிக்கை 60,000 நெருங்கியுள்ளது. இஸ்ரேல் ஏவுகணை வீச்சு தற்போதும் கூட 53 பேர் உயிரை குடித்துள்ளது. ஓயாத போரால் உயிரை பிடித்துக் கொண்டு முகாம்களில் தஞ்சமடைந்தோரின் நிலையோ இன்னும் பரிதாபம். தினம் தினம் பட்டினியால் வாடும் காசா மக்கள் வயிறு ஒட்டிய உடலுடன் உணவை எதிர்பார்த்து காத்து கிடக்கும் நிலை தொடர்கிறது. இந்த நிலையில் காசாவில் சர்வதேச ஊடகங்களுக்கு செய்தி அனுப்பும் பத்திரிகையாளர் ஒருவர் பஞ்சத்தால் தனது கேமராக்களை விற்க முன்வந்துள்ளதும் சமூக வலைதளங்களில் கவனம் பெற்றுள்ளது. உணவு பஞ்சத்தால் காசாவில் மூன்றில் ஒருவர் உணவு இல்லாமல் பட்டினியால் வாடுவதாகவும், ஊட்டச்சத்து குறைபாடு அதிகரித்து வருவதால் 90,000 பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு உடனடி சிகிச்சை தேவைப்படுவதாகவும் ஐநா விவரித்துள்ளது. உலக நாடுகள் காசாவுக்கு அனுப்பும் உணவுப் பொருட்கள், நிவாரண உதவிகள் இஸ்ரேல் வழியாகவே கொண்டு செல்லப்படுவதால் அவை பாதிக்கப்பட்டோரை சென்று சேர்ந்ததாக தெரியவில்லை. காசாவுக்குள் உதவிப் பொருட்கள் செல்வதற்கு தடையை ஏற்படுத்த வேண்டாம் என இஸ்ரேலை பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. காசாவில் மனிதாபிமான பேரழிவு நடந்து கொண்டிருக்கும் நிலையில் உலக நாடுகளின் வலியுறுத்தலால் நாள் ஒன்றுக்கு 10 மணி நேரம் போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அறிவித்துள்ளது. Al Mawasi, Deir al Balah, Gaza சிட்டியில் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை போர் நிறுத்தம் அமலில் இருக்கும் என்றும் அதற்குள் உணவு உள்ளிட்ட உதவிப் பொருட்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.